Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. எத்திசை நோக்கினாலும் உனக்கான கதவுகள் மூடப்பட்டிருப்பதை போல் நீ உணர்கிறாய் அல்லவா? சாயப்பா, உங்களை வணங்கியும் உங்களை சரணாகதி அடைந்தும் பிரச்சனைகள் இன்னும் குறையவில்லை, தேவைகள் இன்னும் பூர்த்தியாகவில்லை. இன்றைய தினத்தை விட வரும் நாட்கள் இன்னும் கஷ்டமாகவே சென்று கொண்டிருக்கிறதே. ஏன் சாயப்பா என்று எனக்கு மட்டும் ஏன் இப்படி இந்த நிலை என மனதிற்குள்ளே பல கேள்விகளை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். ஆம் செல்லமே, உன் மனதில் நீ கொண்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை அனுபவங்கள் பெற்றுத்தரும். சாயப்பா, உங்களை வணங்கிய நாள் முதல் சோதனைகள் மேல் சோதனைகள் வருகிறது. என்னால் தாங்க முடியவில்லை, சமாளிக்க முடியவில்லை என்று மன்றாடுகிறாய். உன் வலிகளும் வேதனைகளும் எனக்கு புரியாமல் இல்லை. உனக்கு வரவேண்டியது அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உன்னுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அதாவது மறையப் போகும் நேரமும் வந்துவிட்டது. உனக்கான நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இதோ நான் தரும் வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதோ உனக்கான நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. இவ்வளவு நாள் நீ அனுபவித்த வேதனைகளுக்கு பலனாக உன் மனம் மகிழப் போகிறது. உன்னை வணங்கியது போதும் என் பிரச்சனைகள் தீரவில்லை என்று என் மீதான உன் வெறுப்பு விருப்பமான நேரமாக மாறிவிட்டது. நல்ல நேரம் வந்துவிட்டது. ராஜயோகம் வந்துவிட்டது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோ என் செல்லமே. உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அந்த நல்ல செய்தி வந்துவிட்டது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ மகிழ்ச்சியுடன் உன் குழந்தை பிள்ளை செல்வங்களோடு நன்றாக இரு என் செல்லமே. உன் மனதிற்குள் இருக்கும் பல வேதனைகளால் சாயப்பாவின் முன் நிறைய வேண்டுதல்களை வைத்து காத்திருக்கிறாய். ஆம் செல்லமே, உன் மீதான என் கவனம் எப்போதும் வேறு திசை நோக்கி திரும்பாது. உன் சாயப்பாவை வணங்கிவிட்டாய் அல்லவா? முழு நம்பிக்கையும் வைத்து விட்டாய் அல்லவா? பல நாட்களாக பல வருடங்களாக பிரார்த்தனை இப்போது பலிக்கப் போகிறது. இந்தா பலிக்கப் போகிறது என்று எண்ணி எண்ணி சோர்ந்து போய் உள்ளாய். உன் பிரார்த்தனைகளை பலிக்க வேண்டுமானால் சாயப்பாவின் இந்த சொற்களை கவனமாக பின்பற்ற வேண்டும். உன் ஆழ் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும் எண்ணங்கள் நடந்துவிடும். அனைத்தும் மாறிவிடும். நல்லது நடக்கும். நம் சாயப்பா நம் வாழ்வில் நுழைந்து விட்டார். ஏதோ ஒரு மாற்றம் அவரை வணங்கிய பின்பு நடக்க ஆரம்பித்து விட்டு நம்முடன் அவர் குருவாக நம்முடன் வந்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் நம் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் என்று நம்பு. உன் சாய்பாபாவின் பாதம் முன் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் தாறுமாறாக எதிர்பாராத அளவில் தலைகீழாக நடக்கும். பொறுத்திருந்து பார். உன் பிரார்த்தனைகளுக்கு எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்.
புதிய பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு. உனக்கான விடியல் உன் அருகிலேயே உள்ளது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் நீ என்னை கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளி நான் தானே. உனக்கான அனைத்தையும் வந்து உன்னிடமே சேர்ப்பேன். நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என் செல்லமே. நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். என் மீது சந்தேகமே வேண்டாம். என் அனுமதி இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. நம்பு என் செல்லமே. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே. நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க நிச்சயமாக மாட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய் என் செல்லமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். பலம் கொண்ட திடமான மனதுடன் எப்போதும் இருக்க வேண்டும். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன் சாயப்பா. உன்னை நான் எப்பொழுதும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உன்னை நான் எங்கும் கைவிடுவதும் இல்லை. எது வந்த போதும் கலங்க வேண்டாம். சோதனையே தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியும் நிச்சயமாக தருவேன். உனக்கு பின் இருப்பதும் நான் தானே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகிறது. செழிப்போடு வாழப்போகிறாய். உனக்கான ராஜயோகம் வந்துவிட்டது. நீ நினைக்க முடியாத, சிந்திக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகிறேன். ஆம் செல்லமே, நிச்சயம் நீ மகிழ்ச்சியை பெறுவாய். வாழ்க்கையில் உயர்வாய். மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் வெற்றி என்னும் வார்த்தைகளை விதைகளை நட்டுவை. இவை அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும். இது இயற்கையின் விதி. தைரியமாக இரு. எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயப்பா உனக்கு முன்னாலும் பின்னாலும் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொண்டு சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே வா. அனைத்தும் சுகமாகவும் சுபமாகவும் முடியும் தான் என் செல்லமே. உலகில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. நீ இருக்கும் போகும் காலத்தில் விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றை எல்லாம் நேசித்துச் செல். வாழ்க்கை அன்பாய் அமையும். இன்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடைகள் இல்லாமல் நிச்சயமாக நடக்கும். நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன், பின் தெரியும் சாயப்பா கூறுவது உண்மை என்று. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். அனைவருக்கும் விரும்பும்படி வாழ்வாய். நடத்தியதும் நீ, நடத்துவதும் நீ, நடத்தப் போவதும் நீ. ஆகவே நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும்.
உன் கர்ம வினைகள் விலகிவிட்டது. ஆம், செல்வம் உன் வீடு தேடி வரும். மனதில் என்றும் முழு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் சாயப்பா நான் விரும்புகிறேன். என் ஆசீர்வாதத்தால் உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இந்த சாய்பாபாவின் அன்பு பரிசு ஆம் செல்லமே, உனக்காக பிரகாசமான வாழ்க்கை துவங்கப் போகிறது. வரும் நாட்களில் நீ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எதை நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ கவலைப்பட்டாயோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்து மன நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இப்பொழுது சந்தோஷம்தானே என் செல்லமே? உன் வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாக இருக்க நான் உனக்கு துணையாக, வழித்துணையாக வந்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்பவும் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என உன் மனதில் நிலைத்திருக்க வேண்டும் அந்த எண்ணம். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். ஆடம்பரம் ஆபத்து. வாழ்க்கையை எளிமையாகவும் எளிதாகவும் நடத்து. நான் என்ற அகந்தையை தானாய் அழியும் போது இந்த சாயப்பா என்ற தந்தை உனக்கு உன் கண்ணுக்கு தெரிவேன். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும் அல்லவா? அதுபோலதான் உன் வாழ்க்கையையும் விலகுபவரை விட்டுவிடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். ஆம் செல்லமே, உன்னிடம் யாசகமோ உதவியோ யாராவது கேட்டு வந்தால் தவறாது தடைபடாது நிச்சயமாக செய்தி, அல்லது முடியவில்லை என ஒப்புக்கொள். ஆனால் யாரையும் ஒருபோதும் காக்க வைக்காதே என் செல்லமே. அது என்னை காக்க வைப்பது போல் ஆகிவிடும். சிந்தித்து செயல்படு, சோதனையை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று நினை. நல்லதே நடக்கும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவு என்றுமே இல்லை. முடியாத செயலும் இல்லை. வெற்றி உனதே. நாளை உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியுடன் காத்திரு. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.